Praise the Lord. நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் முதலாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தரை துதிப்பது நமக்கு நல்லது. அது மாத்திரமல்ல, நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாகவும் ஆண்டவர் துதியை ஏற்றுக்கொள்ளுகிறவராகவும் இருக்கிறார். சத்ருவுக்கு பிடிக்காத காரியம் ஆண்டவரை துதிப்பது, ஆண்டவரை மகிமைப்படுத்துவது. ஏன்னா அவனுடைய நோக்கமே என்ன? ஆண்டவருக்கு மேல, அவருடைய சிங்காசனத்துக்கு மேல தான் உயர்ந்து போகணும், எல்லா மகிமை மேன்மை கனம் அவ்வளவும் தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுல அவன் மிகுந்த ஆசை உள்ளவன். அந்த பெருமையினாலதான், அந்த பொறாமையினாலதான் அவன் கீழே தள்ளப்பட்டான் பாருங்க. ஆண்டவரை துதிக்க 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 அது அவனுக்கு எரிச்சலை உண்டு பண்ணுகிறது. ஆண்டவரை மகிமைப்படுத்துறது அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. அவனுடைய நோக்கம் என்ன? நம்மை கலங்கடிக்க பண்ணணும், நம்முடைய சமாதானத்தை குலைக்கணும், நம்முடைய குடும்பத்துல பிரச்சனைகளையும் பிரிவினையையும் ஏற்படுத்த வேணும். எதுக்குன்னா அப்பந்தான் நம்ம அதுல உழண்டு போய் ஜெபிக்க மாட்டோம், வேதம் வாசிக்க மாட்டோம், பிரச்சனையவே சிந்திச்சுக்கிட்டு இருப்போம். குடும்பத்துல மேல மேல எந்த விதத்துலயாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. இது சத்ருவினுடைய தந்திரமா இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாரு? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இடி விழுகிற சம்பவத்தை கேட்டாலும் கூட, எப்பேற்பட்ட பொல்லாத காரியத்தை காதுல கேட்டாலும் கூட, நீ சந்தோஷமாயிரு, துதிச்சுக்கிட்டு ஆர்ப்பரிச்சுக்கிட்டு சந்தோஷமாயிரு. அப்படிதான் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். பிரச்சனைய அவர் ஜெயிச்சிட்டார். உலகத்துல உபத்திரவம் எல்லாருக்கும் இருக்குதுதான். கடைசி வர, மரணம் வர, ஆண்டவருடைய வருகை வர எல்லா மனுஷனுக்கும் போராட்டம் இருக்குதுதான். அந்த போராட்டத்தையே நினைச்சுக்கிட்டு இருந்தா ஒரு நாளும் நம்ம ஜெயிக்க முடியாது. ஆண்டவரை துதிக்க துதிக்க அங்க சத்ரு இருக்க முடியாது. எரிச்சலாகி அவனால இருக்க முடியாத சூழ்நிலையில அந்த இடத்த காலி பண்ணிட்டு போவான். நாம் விடுவிக்கப்படுவோம். அற்புத அடையாளங்களை காண முடியும் பிரியமானவர்களே. இஸ்ரவேலர்களுக்கு முன்பாக எரிகோ கோட்டை எழும்பி பிரம்மாண்டமாய் நின்று கொண்டிருந்தது. ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ போய் ஈட்டியால அந்த கோட்டைய வெட்டு குத்துன்னுலாம் ஆண்டவர் சொல்லல, துதிக்க மட்டும்தான் சொன்னார். ஆறு நாள் அமைதியா அதை சுற்றி வர சொன்னாரு. ஏழாம் நாளு நல்லா துதிச்சு ஆர்ப்பரிக்க சொன்னாரு. இஸ்ரவேலர்கள் கர்த்தரை துதித்தார்கள், மகிமைப்படுத்தினார்கள், ஆர்ப்பரித்தார்கள். அவ்வளவு பெரிய எரிகோ கோட்டை, பிரம்மாண்டமாய் எழும்பி நின்ற கோட்டை தானாகவே இடிந்து விழுந்தது பிரியமானவர்களே.
சிறைச்சாலையில பவுலும் சீலாவும் கைகள் கால்கள் கட்டப்பட்ட நிலைமையில அவங்க கிடக்கும் பொழுது அவங்க தங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையை நினைச்சு மனம் பதற்றம் அடையல, அவர்களுடைய இருதயம் சோர்ந்து போகல, அவங்க கலங்கி போகல. ஒன்னே ஒண்ணு செஞ்சாங்க, ஆண்டவராகிய கர்த்தரை அவர்கள் துதித்தார்கள், அவர்கள் மகிமைப்படுத்தினார்கள், பாடலை பாடி ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்தினார்கள். தேவ தூதன் இறங்கி வந்தான், கட்டுகளை அவிழ்த்தான், சிறைச்சாலையின் கதவை திறந்தான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய பிரச்சனைகளை பார்க்கும் பொழுது நாம் அதுல உழண்டு போகாதபடிக்கு ஆண்டவரை துதிப்போமே ஆனால் அந்த இடத்துல மேலான பெரிய காரியங்களை, பெரிய அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுப்பதற்காய் அனுப்பினார் என்று ஏசாயா அறுபத்தி ஒன்று மூன்றிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆவி ஒடுங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் ஒடுங்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமானவர்களே, எல்லா விண்ணப்பத்தையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் அப்படின்னு தான் வசனம் சொல்லுது. எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும், பாதிப்பாக இருந்தாலும், மனம் உடையக்கூடிய காரியமா இருந்தாலும் ஸ்தோத்திரத்தோட தான் சேர்ந்து ஜெப விண்ணப்பத்தை கர்த்தர் சமூகத்துல அவர் வைக்க சொல்றாரு. அதனால எந்த காரியத்தை குறிச்சும் என்ன செய்யாதீங்க, சோர்ந்தே போகாதீங்க. உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம வாயிலிருந்து புறப்படுகிறது துதியின் ஆயுதமாய் இருக்கட்டும். துதியின் வஸ்திரத்தை நாம் தரித்துக் கொள்ளுவோம். அப்பொழுது உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். பிரியமானவர்களே, என்னுடைய கணவனார் பாஸ்டர் டேவிட் ஜெயின் மரித்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. ஊழிய பாதையில எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ எதிர்ப்புகளை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். தனிமையா இருந்து சபையை நடத்தி கொண்டு ஊழியத்தை பார்த்து என்னுடைய ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறேன். எத்தனையோ காரியங்கள். ஆனாலும் மனம் சோர்ந்து போகாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்துகிறார். எல்லாவற்றையும், எல்லா சூழ்நிலைகளையும் துதியினாலே துதியினாலே ஜெயித்து கொண்டு வருகிறேன். பிரியமானவர்களே, துதி எங்கேயோ அங்கே நமக்கு ஜெயம் உண்டு. ஆனபடினால ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. சாதாரண விஷயம், ஈஸியானது. போராட வேண்டாம், யுத்தம் பண்ண வேண்டாம். வாயிலிருந்து துதியின் பட்டயத்தை எடுங்க, அங்கே சத்ரு வீழ்ந்து போவான், நாம் ஜெயத்தை எடுப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.